வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற பவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் உண்டு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் உண்டு. சுப்ரீம் கோர்ட் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கவர்னருக்கு டைம் லைன்ஸ் கொடுத்து பிரசிடென்ட்டுக்கும் டைம் லைன்ஸ் கொடுத்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற பவர் வந்ததா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. இதுல முக்கியமா பல சட்ட கேள்விகள் எழுந்தது. அதுல என்னன்னா, என்ன காரணத்துக்காக மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அமெண்டட் லாவை ஸ்டே பண்ணாங்கன்ற கேள்வி. வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற ப்ராசஸ் மட்டும் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்ததே தவிர கவர்னர் தான் chancellor. U G C regulation seven point த்ரீல vice chancellor of the respective யூனிவர்சிட்டியை எப்படி அப்பாயிண்ட் பண்ணுங்கிறது கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. Inconsistency between laws made by parliament and laws made by the legislator of the state. Gambhirdan K Gadhvi versus State of Gujarat ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஜட்மெண்ட் வந்திருக்கு. கவர்னர் வந்து சான்சலர் கிடையாது அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லப்படலை. Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரீசெண்டா தமிழ்நாடு கவர்மெண்ட் பாஸ் பண்ண சட்டங்கள் மேல ஸ்டே கொடுத்துருக்காங்க. எந்த சட்டம்னா, வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற பவர் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தான் உண்டு, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் உண்டு. அந்த பவர் ஆகப்பட்டது கவர்னர் கிடையாது அப்படின்னு பாஸ் பண்ண அந்த சட்டத்து மேல ஸ்டே கொடுத்துருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட். இந்த சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். சட்ட மாணவர்கள், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்றவங்க, பொதுமக்களும் இந்த சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த சட்டம் ஆகப்பட்டது, அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து விசிஏ அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற சட்டம் ஆகப்பட்டது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில பாஸ் பண்றாங்க. இது பில்லா இருந்தது. இந்த பில் ஆகப்பட்டது கவர்னருக்கு அனுப்புறாங்க. கவர்னர் அசன்ட் கொடுக்காம வச்சுட்டு இருந்தாரு இந்த பில்லுக்கு. இந்த பில்லுக்கு அசன்ட் கொடுக்காதனால, இதே மாதிரி பல பில்லுக்கு அசன்ட் கொடுக்காதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பெட்டிஷன் ஃபைல் பண்ணாங்க. அந்த பெட்டிஷனுடைய ஜட்ஜ்மெண்ட் ஆகப்பட்டது ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கவர்னருக்கு டைம் லைன்ஸ் கொடுத்து பிரசிடென்ட்டுக்கும் டைம் லைன்ஸ் கொடுத்து ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா பில்ஸுமே அசன்ட் கொடுத்த மாதிரி தான் அப்படிங்கிற டீம்டு அசன்ட் அப்படிங்கிற கான்செப்டையும் சொல்லி எல்லா பில்ஸுமே வந்து ஆக்டா மாறிடுச்சு அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அந்நிய தேதியிலிருந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற பவர் வந்ததா தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அந்த பில் ஆகப்பட்டது டீம்ட் அசன்ட்ல இருந்ததுனால, ஆக்டா மாறினதுனால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற பவர் உண்டு அப்படிங்கிற அசம்ஷனுக்கு வந்துட்டாங்க. அது ஃபேக்டாவும் இருந்துட்டு இருந்தது. இதை பேஸ் பண்ணி ரீசெண்டா வெக்கேஷன் இருந்துட்டு இருக்கும்போது மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணி அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஹியரிங்க்கு வந்தது. அந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு கிரவுண்ட்ஸ் ஆஃப் லா, ஐம்பத்தி ஆறு கிரவுண்ட்ஸை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் லா ஆஃப் லாவை பேஸ் பண்ணி அந்த பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணப்பட்டது. இந்த பெட்டிஷன் வெக்கேஷன் பெஞ்ச் முன்னாடி வந்தது. இந்த பெட்டிஷன் வந்த உடனேயே ஹியரிங்க்கும் எடுக்கப்பட்டது. இதுல முக்கியமா பல சட்ட கேள்விகள் எழுந்தது. அதுல என்னன்னா, what is the reasoning given by the division bench for staying the amending laws அப்படிங்கிறது எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன காரணத்துக்காக மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அமெண்டட் லாவை ஸ்டே பண்ணாங்கன்ற கேள்வி எல்லாருக்கும் இருந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, யூஜிசி ரெகுலேஷனுக்கும் ஸ்டேட் லாஸ்க்கும் கான்ஃப்ளிக்ட் இருந்தா யூஜிசி ரெகுலேஷன் ப்ரிவேல் ஆகுமா, ஸ்டேட் லாஸ் ப்ரிவேல் ஆகுமா அப்படிங்கிற கொஸ்டினும் எழுப்பப்பட்டது. மூணாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்ஸ்க்கு வந்து ஆக்டை வந்து ஸ்டே பண்ற பவர்ஸ் உண்டா, எஸ்பெஷலா ஹை கோர்ட்ஸ்க்கு ஆக்டை ஸ்டே பண்ற பவர் உண்டா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டது. மூணாவது, சம்மர் வெக்கேஷன் பெஞ்சஸ் வந்து ஆர்டர்ஸ் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எல்லார் மனசுல இருந்துட்டு இருந்தது. இதை தாண்டி இதை தாண்டி இன்னொரு முக்கியமான கேள்விகள் என்ன எழுப்பப்பட்டதுன்னா, சட்ட மாணவர்கள் எஸ்பெஷலா வந்து முக்கியமா என்ன கேள்வியில இருக்காங்கன்னா, ஹைகோர்ட் ஆர்டர் பாஸ் பண்றது, அதாவது ஸ்டே ஆர்டர் பாஸ் பண்றது, will it amount to reviewing Supreme Court's verdict in governor's assent case? அப்போ கவர்னரோட அசென்ட் கேஸ் மேல சுப்ரீம் கோர்ட் மேல இந்த ரிவ்யூ பண்ண மாதிரி அர்த்தமா இல்லையா அப்படிங்கிற பல கேள்விகள் இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பார்க்கும்போது முதல் கேள்வி, இதுல முக்கியமா எந்த ரீசன்னால ஸ்டே கொடுக்கப்பட்டதுன்னா, governor T N assent governor case பொறுத்த வரைக்கும் அந்த சட்டத்துல வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ற ப்ராசஸ் மட்டும் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வந்ததே தவிர கவர்னர் தான் சான்சலர். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பி நோட்டட். இது ஏன்னா அந்த சட்டத்துல எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, இனிமே வந்து சான்சலர் வந்து ஸ்டேட்டோடைய சீஃப் மினிஸ்டர் தான் இருப்பார் அப்படிங்கிற பல கண்ணோட்டமும் ஒப்பீனியன்ஸும் வர ஆரம்பிச்சது, இணையதளத்திலையும் சரி பேப்பர்ஸும் சரி. ஆனால் ஸ்டேட் வந்து அமெண்ட் பண்ண லால அப்பாயிண்டிங் ப்ராசஸ் மட்டும்தான் சீஃப் மினிஸ்டர், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணணும்னு வந்ததே தவிர கவர்னர் வந்து சான்சலர் கிடையாது அப்படிங்கிறது எங்கேயுமே சொல்லப்படலை. அதனால இன்னைக்கும் யூனிவர்சிட்டிக்கு சான்சலர் வந்து கவர்னர் தான், அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ் மட்டும்தான் மாற்றி அமைச்சிருக்காங்க ஸ்டேட் அமெண்டட் லால. அப்போ அந்த அப்பாயின்மெண்ட் ப்ராசஸை வந்து எந்த சட்டத்தின் வழியா கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது யூஜிசி ரெகுலேஷன் செவன் பாயிண்ட் த்ரீல வந்து கிளியரா கொடுக்கப்பட்டிருக்கு எப்படி வந்து வைஸ் சான்சலர்ஸை அப்பாயிண்ட் பண்ணணும்னு. யூஜிசி ரெகுலேஷன் செவன் பாயிண்ட் த்ரீல vice chancellor of the respective யூனிவர்சிட்டியை எப்படி அப்பாயிண்ட் பண்ணணுங்கிறது கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் ரெகுலேஷன்ல context of two thousand eighteen guidelines படி எடுத்து பார்த்தீங்கன்னா, கிளியரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காம்பிடன்சி இன்டெகிரிட்டி இருக்கிறவங்களை வந்து வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ணணும், அகடமிக் குவாலிஃபிகேஷன்ஸ் கிரைட்டீரியா, அப்புறம் ப்ரா டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும் வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டுங்கிறத கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. Seven point three regulation of U G C, அதாவது University Grants Commission two thousand eighteen. முக்கியமாக பார்க்கும் பொழுது இன்னைக்கும் வந்து ஸ்டேட் வந்து லாவை அமெண்ட் பண்ணியிருந்தாலும், திருப்பி சொல்றேன், ஸ்டேட் வந்து ஆக்ட் அமெண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட்டுக்கு அமெண்ட் பண்ணியிருந்தாலும், அப்பாயின்மெண்ட் ஆஃப் விசிக்கு அமெண்ட் பண்ணியிருந்தாலும் சான்சலருங்கிறது கவர்னர் தான் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது எதுக்கு எதுக்கு வந்து வைஸ் சான்சலர் அப்பாயின்மெண்ட்டோட பவர்ஸ் எடுத்திருக்காங்கன்னா, Tamil Nadu Doctor M G R Medical University, Anna University, Tamil Nadu Doctor Ambedkar Law University, Tamil Nadu Agriculture University, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பல யூனிவர்சிட்டிக்கு இன்னைக்கும் சான்சலர் வந்து கவர்னர் தான். Appointment of the vice chancellor தான் ப்ராசஸ் மாத்திருக்காங்க அமெண்டட் லால, அதாவது ஸ்டேட்டோட அப்பாயின்மெண்ட் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதை bench of the Madras High Court they found to be unconstitutional. இது ஏன் அன்கான்ஸ்டியூஷனல்னு பார்த்தாங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட் என்னைக்கு வந்து U G C regulation seven point three இருக்கும் பொழுது ஸ்டேட் ஒரு லா பாஸ் பண்ணா சென்ட்ரல் ஆக்டுக்கும் ஸ்டேட் ஆக்டுக்கும் ரிப்பக்னன்சி இருந்தா அது எப்படி சரி பண்ணும் அப்படிங்கிறதுக்கான ப்ராசஸை கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாலே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க நம்மளோட founding fathers of the constitution. அப்படி பார்க்கும்போது இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா Article two fifty four of the Constitution of இந்தியாவை புரிஞ்சிக்க வேண்டியது மிக மிக அவசியம். கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியால ஆர்டிகல் டூ பிப்டி ஃபோர் ஆகப்பட்டது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆர்டிகல். அந்த ஆர்டிகலோட தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்கன்சிஸ்டன்சி பிட்வீன், அதாவது சுருக்கமா சொன்னா லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸ். இந்த லெஜிஸ்லேட்டிவ் ரிலேஷன்ஸ்ல inconsistency between laws made by parliament and laws made by the legislature of the state. If any provision of a law made by the legislature of a state is repugnant to any provision of a law made by parliament, which parliament is competent to enact, or to any provision of an existing law with respect to one of the matters enumerated in the concurrent list, then subject to the provisions of clause two, the law made by parliament, whether passed before or after the law made by the legislature of such state, or as the case may be, the existing law shall prevail. The law made by the legislature of the state shall, to the extent of repugnancy, be void. அப்படிங்கிறத கிளியரா குறிப்பிட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது கான்ஸ்டியூஷனல் கொஸ்டின் என்னன்னா, யூஜிசி உடைய ரெகுலேஷன் செவன் பாயிண்ட் த்ரீ இருக்கும் பொழுது ஸ்டேட் வந்து அதை அப்போஸ் பண்ணி ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணும் பொழுது ஆல்ரெடி சென்ட்ரல் ஆக்ட் இருக்கு, இப்போ ஸ்டேட் ஆக்ட் பாஸ் பண்றாங்க, இந்த மேட்டர் ஆகப்பட்டது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. So question is, there are three types of list in Constitution of India. ஒன்னு வந்து யூனியன் லிஸ்ட், ரெண்டாவது வந்து ஸ்டேட் லிஸ்ட், மூணாவது வந்து கன்கரண்ட் லிஸ்ட். யூனியன் லிஸ்ட் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்க்கு மேட்டர்ஸ்க்கு வந்து யூனியன் கவர்மெண்ட் தான் லா பாஸ் பண்ண முடியும் பார்லிமெண்ட்ல. ஸ்டேட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்க்கு இல்லை மேட்டர்ஸ்க்கு ஸ்டேட் தான் லா பாஸ் பண்ண முடியும். ஆனால் கன்கரண்ட் லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் லா பாஸ் பண்ண முடியும், பார்லிமெண்ட்டும் லா பாஸ் பண்ண முடியும். அப்படி வந்து ரெண்டு ஆக்டுமே இருந்தா ஸ்டேட் ஆக்ட் ப்ரிவைல் ஆகுமா, சென்ட்ரல் ஆக்ட் ப்ரிவைல் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா already stay central act U G C regulation seven point three இருக்கிறதுனால, டூ தௌசண்ட் எயிட்டீன் கைட்லைன்ஸ் இருக்கிறதுனால, அந்த கைட்லைன்ஸை வயலேட் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட் ஆக்டை பாஸ் பண்ணா it will amount to repugnancy as per article two fifty four of the Constitution of India. அதனால சென்ட்ரல் ஆக்ட் தான் ப்ரிவேல் ஆகும் அப்படிங்கிற கண்ணோட்டமும் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது மெட்ராஸ் ஹைகோர்ட் இதை பார்க்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, ரெகுலேஷன் செவன் பாயிண்ட் த்ரீ பொறுத்த வரைக்கும் minimum qualification for appointment of teachers and other academic staff in universities and colleges ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெகுலேஷன் இருந்துட்டு இருக்கு. It pointed out என்ன சொல்லுதுன்னா, U G C regulation clearly state that only the visitor or chancellor could appoint a vice chancellor from among names recommended by search cum selection committee, and therefore the amendment acts conferring such a power on the state government instead of governor were directly in conflict with two thousand eighteen regulation. Very very important. இது நம்ம படிக்கும்போது என்ன புரிஞ்சுக்கணும்னா, கவர்னர் வைஸ் சான்சலரை அப்பாயிண்ட் பண்ற பவர் இருந்துட்டு இருந்தது as per regulation seven point three of U G C. இதை ஸ்டேட் வந்து எடுத்த எடுக்க பார்த்தாங்க. எப்படி எடுக்க பார்க்கறாங்கன்னா, அசம்பிளியில ஆக்ட் ஆக்டை பாஸ் பண்ணி, அதாவது பில் பாஸ் பண்ணி அந்த பில்லு கவர்னருக்கு அனுப்பும்போது கவர்னர் அசன் கொடுக்காம இருந்தார். தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போட்டு சுப்ரீம் கோர்ட்ல டீம்ட் அசன் கொடுக்குறாங்க அந்த சட்டத்துக்கு. அப்ப அந்த சட்டத்துல சான்சலர் தான் அப்பாயிண்ட் பண்ணணும். அப்ப சான்சலர்னா யாரு? கவர்னர். அப்ப சான்சலர் கவர்னரா இருக்கும் பொழுது அவருக்கு தான் அப்பாயிண்ட் பண்ற பவர் உண்டுன்னு regulation seven point three of U G C உண்டு. அப்ப எல்லா யூனிவர்சிட்டியுமே யூஜிசி கீழே வர வரும்பொழுது ரெகுலேட்டர் ஆகப்பட்டது யூஜிசி தான். அப்போ அந்த பவரை ஸ்டேட் லாஸ் எடுத்துக்கும் பொழுது சான்சலர் இன்னமும் கவர்னர் தான். அப்ப சான்சலர் தான் வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ண முடியும் அப்படின்னு இருக்கும் பொழுது எப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற கேள்வியை பெட்டிஷனர் கேட்டிருந்தாரு. இதை சார்ந்து தான் மெட்ராஸ் ஹை கோர்ட் ஸ்டே பண்ணியிருக்காங்க ஸ்டேட் லாஸ் பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது important question, can U G C regulation prevail over state laws? இதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். கண்டிப்பா யூஜிசி ரெகுலேஷன் ஆகப்பட்டது சென்ட்ரல் ஆக்ட் ஸ்டேட்ல பாஸ் பண்ண ஆக்ட் மேல ரிப்பக்னன்சி உண்டு. Article two fifty four apply பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா யூஜிசி ரெகுலேஷன் தான் ப்ரிவைல் ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு இதை சார்ந்து சில ஜட்மெண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது Gambhirdan K Gadhvi versus State of Gujarat ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த ஜட்மெண்ட் வந்திருக்கு. அதுல என்ன கிளியரா சொல்லியிருந்தாங்கன்னா, top court, I quote the exact words of the Supreme Court, It cannot be disputed that the U G C regulations are enacted by the U G C in exercise of the powers under section twenty-one subsection one clause E, section twenty-six subsection one clause G of the U G C Act nineteen fifty-six. Even as per the U G C Act, every rule and regulation made under the said Act shall be laid before each house of the Parliament. Therefore, being a subordinate legislation, U G C regulation become part of the Act. இதை புரிஞ்சுக்கணும்னா U G C regulation ஆகப்பட்டது ஆக்ட் கீழே வருது. அந்த ரெகுலேஷன் கீழே சபார்டினேட் லெஜிஸ்லேஷன் பாஸ் பண்ணாலும் பார்லிமெண்ட் முன்னாடி வச்சு தான் அதை எடுக்கணும். அப்படின்னா பார்லிமெண்ட்ரி ப்ராசஸ் கோ த்ரூ பண்றதுனால அது ஆக்டா கருதப்படுது. அதனால யூஜிசி ரெகுலேஷன்ஸும் கைட்லைன்ஸும் பார்லிமெண்ட்ரி ப்ராசஸ் வழியா வரதுனால யூஜிசி ஆக்ட் கீழே இருக்கிறதுனால அதுவும் வந்து பார்லிமெண்ட்ரி ஆக்ட் தான் அப்படின்னு நம்ம அசியூம் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது சுப்ரீம் கோர்ட்ல the bench comprising Lordship M R Shah and Lordship Justice Nagarathna அவர்கள் இருக்கக்கூடிய பெஞ்ச்ல the Supreme Court என்ன அப்சர்வ் பண்ணியிருக்காங்கன்னா, I quote the exact words: in case of any conflict between the state legislation and central legislation, the central legislation shall prevail by applying the rule principle of repugnancy as enunciated in Article two fifty-four of the Constitution of India, as the subject education is in the concurrent list, list three of the seventh schedule to the Constitution. Adding to this, therefore, any appointment as a Vice Chancellor contrary to the provisions of the U G C regulation can be said in violation of the statutory provision warranting a writ of quo warranto அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்ட்ரல் ஆக்ட்ங்கிறது யூஜிசி ஆக்ட், அதை வயலேட் பண்ணி எந்த அப்பாயின்மெண்ட்டும் வைஸ் சான்சலர் பண்ணாலும் அது it is violative of the Constitution. எந்த ப்ரொவிஷன் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் டூ ஃபிஃப்டி ஃபோர். அது மட்டும் இல்லாம செவன் ஷெடியூல்ல இருக்கக்கூடிய கன்கரண்ட் லிஸ்ட்டை வயலேட் பண்ணி தான் இது இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க Supreme Court. Adding to that, சப்சிக்வெண்டா இதே ஒரு இதே மாதிரி ஒரு மேட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து இந்த பெஞ்சோட அப்சர்வேஷனுக்கு அப்புறம் former Chief Justice of India D Y Chandrachud அவர்கள் முன்னாடி மேட்டர் வந்திருந்தது. அப்போ என்ன கிளியரா குறிப்பிட்டிருந்தார்னா, சப்சிக்வெண்டா இதே மாதிரி ஒரு மேட்டர் வந்து State of West Bengal versus Anindya Sundar Das அப்படிங்கிற கேஸ்ல சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்ச் முன்னாடி வந்திருந்தது, former Chief Justice of India D Y Chandrachud அவர்கள் முன்னாடி. அதுல கிளியரா என்ன அப்சர்வ் பண்ணியிருந்தாங்கன்னா, in view of the decision in Gambhir Dhan K Gadhvi, even if the provisions of the Act allowed the appointment of the Vice Chancellor by the state government, it could be in violation of the U G C regulation. The regulation become part of the statute framed by Parliament and will prevail. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த அப்பாயின்மெண்ட் ஆகப்பட்டது ஸ்டேட் கவர்மெண்ட்டை ஆக்டை பாஸ் பண்ணி பண்ணியிருந்தாலும் it cannot be in violation of Parliamentary Act, அதாவது யூஜிசி ஆக்ட் அப்படிங்கிறத அப்சர்வேஷன் கொடுத்திருந்தாங்க. இதை தாண்டி இந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்டையுமே மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அமெண்டட் ஸ்டேட் லாஸை ஸ்டே பண்ணும் பொழுது லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கிளியரா குறிப்பிட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதை வந்து கோட்டாவே சொல்லியிருந்தாரு. என்ன கோட் பண்ணியிருந்தார் அப்சர்வேஷன்னா, I quote the exact words: when repugnancy between the impugned amended acts and U G C regulation is obvious and admitted, it is our judicial duty to apply the law declared by the Supreme Court in as many as four recent decisions அப்படின்னு கிளியரா சொல்லியிருக்காரு இந்த ஜட்மெண்ட்டை டிக்ளேர் பண்ணும்போது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டே கிராண்ட் பண்ணும்போது. நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்ன நம்ம அப்சர்வ் பண்ணோம்னா, கோர்ட்ஸ்க்கு ஆக்டை ஸ்டே பண்ற பவர் உண்டா? Answer is yes. Madras High Court வந்து இதை சொல்லி குறிப்பிடும் பொழுது, கோர்ட்ஸ்க்கு பவர் உண்டுன்னு குறிப்பிடும் பொழுது, சுப்ரீம் கோர்ட் டெசிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு டெசிஷன் வந்திருக்கு. அந்த டெசிஷன் ஆகப்பட்டது doctor Jayashree Lakshman Rao Patil versus State of Maharashtra அப்படிங்கிற ஜட்மெண்ட்டை குறிப்பிட்டு சுப்ரீம் கோர்ட் என்ன கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க? I quote the exact words: normally interim order is not passed to stultify statutory provisions. However, there is no absolute rule to restrain interim orders being passed when an enactment is ex prima facie unconstitutional or contrary to the law laid down by this court அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எப்பெல்லாம் வந்து ஒரு சட்டம் ஸ்டேட் பாஸ் பண்ணியிருந்தாலோ பார்லிமெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாலோ அன்கான்ஸ்டிடியூஷனல்னு கோர்ட் ஃபீல் பண்றாங்களோ, அப்போ பிரைமா ஃபேசி அந்த அன்கான்ஸ்டிடியூஷனாலிட்டி இருந்ததுன்னா அது வந்து இம்பார்ட்டன்ட் வேர்டு என்ன, எக்ஸ் ஃபேசி அப்படிங்கிற எப்பெல்லாம் அன்கான்ஸ்டிடியூஷனா இருக்கோ அப்பெல்லாம் இன்ட்ரிம் ஆர்டர்ஸ் பாஸ் பண்ண முடியுங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தாங்க. சொல்லிட்டு முக்கியமா என்ன குறிப்பிட்டிருந்தாங்க லார்ட்ஷிப்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஜனவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணு ஃபார்ம் லாஸையும் ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அந்த மூணு ஃபார்ம் லாஸையும் ஸ்டே பண்ணதே இன்ட்ரிம் ஆர்டர்னால தான் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருந்தார். இதுல என்னன்னா, இந்த ஃபார்ம் லாஸை ஸ்டே பண்ணும் அப்படிங்கிற பெட்டிஷனையும் இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அட்வொகேட்ஸ் தான் ஃபைல் பண்ணியிருந்தாங்க பார்லிமெண்ட்லையும், அதையும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, பெயர் குறிப்பிட்டே சொல்லியிருந்தார். அப்படி பார்க்கும் பொழுது நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் என்னன்னா, சம்மர் வெக்கேஷன்ல இந்த ஸ்டே கிராண்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பியிருந்தாங்க. ஆனால் இதை வந்து அட்வொகேட் ஜெனரல் குறிப்பிட்டு மனுதாரருக்கு எதிர்த்து வாதிடக்கூடிய அட்வொகேட் சொல்லியும் முக்கியமான இம்பார்ட்டன்ட் அப்சர்வேஷன் கோர்ட் கொடுத்துருக்காங்க. இதை வந்து டெஃபினட்டா சட்ட மாணவர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, I quote the exact words: it is true that the High Court is on vacation and that we are sitting as vacation bench judges. To us, it should not make any difference. The Honorable Chief Justice of India has observed that court vacation sitting should be rechristened partial working days. We take inspiration from said observation. Judges can be on vacation. Courts should not be on vacation. Access to justice should always be available. When an advocate complains that an unconstitutional legislation has been passed, we cannot shut our eyes. That is why we, are, we propose to intervene then and there, the bench said. Last important question. High Court வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு மேட்டர் இருக்கு. Last of the observation Madras High Court இந்த ஸ்டே கிராண்ட் பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த interim stay on the state amended law with respect to appointment of vice சான்சலரை வந்து கொடுக்கும் பொழுது பார்க்க வேண்டியது என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்டை ரிவ்யூ பண்ற மாதிரி ஆகாது. காரணம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட் ஆகப்பட்டது டிஎன் கவர்னர் அசன்ட் கேஸ். அதாவது கவர்னர் பில்ஸ் மேல எந்த ஆக்ஷன் எடுக்கல, அதனால டீம்ட் அசன்ட் கொடுத்து ஆக்டை பாஸ் பண்ணதா கன்சிடர் பண்ணணும்னு சொன்னாங்களே தவிர எங்கேயுமே ஆக்ட் is constitutional சொல்லலை. அப்படி இருக்கும் பொழுது மெட்ராஸ் ஹை கோர்ட் வந்து the test of constitutionality of this act பத்தி ஒரு பெட்டிஷன் வந்ததுனால சுப்ரீம் கோர்ட்டோட மேட்டர் வந்து தமிழ்நாடு கவர்னர் அசன்ட் கேஸே தவிர அந்த ஆக்ட் ஆகப்பட்டது கான்ஸ்டிடியூஷனலா அன்கான்ஸ்டிடியூஷனலாங்கிற டெஸ்ட்டை இன்னும் வந்து ஹைகோர்ட்ஸ்க்கே வராத பொழுது it cannot amount to review of Supreme Court decision அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இதை கோட் பண்ணது மட்டும் இல்லாம it is not amounting to Supreme Court ஓட டெசிஷனை ரிவ்யூ பண்றது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா என்ன சொன்னாங்கன்னா, I quote the exact words of the Madras High Court while granting the stay on the state law amending appointment of vice chancellor, taking the power away from the governor. அது மேல ஸ்டே கொடுக்கும் பொழுது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, when we notice that the impugned amending acts foul of the law laid down by the Honorable Supreme Court, we are unable to mechanically adjourn the proceedings. It is primary consideration that impels us to grant interim relief அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்ச் வந்து கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சட்டங்களுக்கு டீம்ட் அசன்ட் சுப்ரீம் கோர்ட் வந்து டிஎன் கவர்னர் அசன்ட் கேஸ்ல கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த சட்டங்கள் கான்ஸ்டியூஷனலா அன்கான்ஸ்டியூஷனலா அப்படிங்கிற அந்த டெஸ்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷனை ஹைகோர்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். Because jurisdictional court, constitutional court அப்படின்னும் பொழுது இந்த first test of constitution with respect to appointment of the vice chancellor ஆகப்பட்டது பெட்டிஷனர் ஃபைல் பண்ணதுனால இந்த ஸ்டே வந்து கிராண்ட் பண்ணியிருக்காங்க. Purely on the question of law, whether state government can appoint vice chancellor or still only governor being a chancellor can appoint the vice chancellor அப்படிங்கிற கொஸ்டின் ஆஃப் லா மேல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறு கிரவுண்ட்ஸ் மேல வந்து இந்த ஸ்டே வந்து கிராண்ட் பண்ணியிருக்காங்க. One of the landmark judgments. எல்லா சட்ட மாணவர்களும் சட்டத்துறையில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களும் பொதுமக்களும் தெரிஞ்சுக்க வேண்டியது. நன்றிகள்.